அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவு நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல, இல்லை அவர் என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க, என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை பிளாக் பண்ணிட்டாங்க, என்ன கான்டாக்ட் பண்ணுறதில்ல, அவர் எங்கே இருக்கார், என்ன ஆனாருன்னு தெரியல அப்படின்னு அவஸ்தைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுக்க போகிற இயந்திரத்தை வந்து நீங்கள் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் வரையலாம். குறிப்பிட்ட இடம்னு எதுவும் கிடையாது, குறிப்பிட்ட நேரமும் கிடையாது. ஒரு white colour paper, plain colour paper எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன ப கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்தி இதை வரையலாம். பிரிந்து போன நபர் எங்கே இருந்தாலும் சரி உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை இது. உங்கள் கணவர் சரியில்லை, அல்லது மனைவி சரியில்லை, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது, பிரிவினை வருது அப்படின்னாக்கா பயன்படுத்தலாம். யார் பேச்சையோ கேட்டு ஆடுறாங்க, திட்டுறாங்க, கத்துறாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க, அடங்கிடுவாங்க. இதே பிரச்சனை லவ்வர்ஸ் கிட்ட கூட இருக்கும். பின்னாடி இருந்து யாராவது ஆட்டி வைப்பாங்க. அவங்க பேச்சை கேட்டு தன்னுடைய காதலனையோ காதலியோ வெறுத்து ஒதுக்குவாங்க. இதனால் பல பிரச்சனைக்கு ஆளாக பல பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்பட்ட ஆளாகுவது உண்டு. ஆகையால் நீங்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து விடுபட இந்த வசிய முறையை கையாளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஸ்ட்ரைட்டாக இயந்திரத்துக்கு போயிடலாம். எப்படி வரையணும் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு இந்த இடத்துல ஸ்பேஸ் அதிகமாக இருக்கணும், இங்கே கம்மியாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இப்படி வரையணும் நீங்கள். மூன்று ஆறு ஒன்பது கட்டங்கள், கீழே ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கணும். எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே பதினொன்று, இங்கே பதினெட்டு, இங்கே பதினாறு, இங்கே பதிமூன்று, இங்கே பன்னிரெண்டு, இந்த இடத்துல பத்து, இந்த இடத்துல ஒன்பது, இங்கே ஆறு, இங்கே அஞ்சு. நான் எப்படி வரைஞ்சேனோ அதே மாதிரி தான் நீங்கள் வரையணும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையக்கூடாது. வரைஞ்சி முடிச்சப்பறம் பேர் போடணும். முதல்ல உங்கள் உங்களுடைய பேர் வரணும். உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. உங்கள் அம்மா பேர் போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே. கீழே ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டு இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியலனாக்கா இந்த மாதிரி ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த அந்தரத்தை மடிச்சுக்கோங்க. இந்த மடிச்சுக்கிட்டே போட்டு சுற்றுறீங்க அல்லது நூலால் சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஏதாவது ஒரு சின்ன செடி, ஒரு நாலு அடி உயரத்துக்கு வளர்ந்த செடி அல்லது நாலு மீட்டர் அஞ்சு மீட்டர் அல்லது பெரிய மரம், மரத்தோட கிளை, இதில் நல்லா காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விட்டுருங்க. தையல் நூல் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். டேப் போட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் நூல் சுற்றுங்க. அப்போ தான் யாராவது எடுத்து பிரித்து பார்த்தா கூட பார்க்க முடியாமல் போகும். நீங்கள் மாட்டி விடுற மரம் உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்க்க வேண்டாம். ஏரியா விட்டு ஏரியா போய் ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ மரத்துலையோ பார்க் இருக்கும் நிச்சயமாக. அங்கே போய் சைலண்ட்டாக மாட்டிட்டு வந்துங்க. மாட்டுறது வந்து காற்றுல ஆடுற மாதிரி மாட்டணும். நீங்கள் மாட்டிட்டு வந்தப்பறம் அந்த மழையில் நனைஞ்சாலும் சரி, கீழே விழுந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான பலனை உங்களுக்கு கொடுத்துரும். ஒரு வாட்டி மாட்டிட்டு வந்துட்டாலே போதும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். பவர்ஃபுல்லான வசிய முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நிச்சய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான வசிய முறை இது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.